பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இன்றைய விழிப்புணர்வு பதிவு டாஸ்மாக் மதுபான விற்பனை நிலையத்திற்கு எதிராக குரல் எழுப்பிய போராட்டக்காரர்கள் மீதான நடவடிக்கைகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கின் விவரத்தை பார்ப்போம். டாஸ்மாக் மதுபான விற்பனை நிலையத்திற்கு எதிராக குரல் எழுப்பிய போராட்டக்காரர்கள் மீதான நடவடிக்கைகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கருத்து வேறுபாடுகளை அடக்குவதற்காக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஐபிசி பிரிவு 143 மற்றும் 188 கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. உயர்நீதிமன்றம் டாஸ்மாக் மதுபான விற்பனை நிலையத்தை நிறுவுவதற்கு எதிராக குரல் எழுப்பிய போராட்டக்காரர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. குறிப்பிடத்தக்க வருவாய் ஆதாரமாக கூறப்படும் மதுபான கடையின் தொடர்ச்சியான செயல்பாட்டை பாதுகாக்கவும் எதிர்ப்புகளை அடக்கவும் காவல்துறையினரால் தானாக முன்வந்து இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஐபிசி பிரிவுகள் 143 மற்றும் 188 கீழ் கூறப்படும் குற்றங்களுக்காக பிரதிவாதி காவல்துறையால் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரிய பிரிவு 482 சிஆர்பிசியின் கீழ் ஒரு குற்றவியல் அசல் மனுவை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. தலைமை நீதிபதி வேல்முருகன் தலைமையிலான தனி அமர்வு மனுதாரர்களுக்கு எதிராக பொதுமக்கள் யாரும் புகார் அளிக்கவில்லை என்பது சர்ச்சைக்குரியது அல்ல. இது போன்ற போதிலும் மனுதாரர்கள் மீது பிரதிவாதி போலீசார் பழிவாங்கும் நடவடிக்கையாக வழக்கு தொடர்ந்தனர். பொது ஒழுங்கை பேணுவதற்கான உண்மையான நோக்கத்துடன் அல்ல, மாறாக அதிருப்தியை அடக்குவதற்கும் மதுபான கடையின் தொடர்ச்சியான செயல்பாட்டை பாதுகாப்பதற்கும் காவல்துறையினரால் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இது ஒரு குறிப்பிடத்தக்க வருவாய் ஆதாரமாக கூறப்படுகிறது. மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் ஏ. சுரேஷ் சக்தி முருகன் ஆஜரானார். எதிர் மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் எஸ். வினோத்குமார் ஆஜரானார். உண்மை பின்னணி. அரசு தரப்பு வாதத்தின்படி மே 5, 2016 அன்று சிதம்பரத்தில் உள்ள ஒரு டாஸ்மாக் மதுபான கடை அருகே மக்கள் அதிகாரம் என்ற அமைப்பைச் சார்ந்தவர்கள் என்று கூறப்படும் மனுதாரர்கள் கூடி அதை மூடக்கோரி கோஷங்களை எழுப்பினர். முன் அனுமதியின்றி போராட்டம் நடத்தப்பட்டதாகவும் வாகன போக்குவரத்திற்கு இடையூறு விளைவித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. காவல்துறையினரால் தானாக முன்வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் ஐபிசி பிரிவு 143 மற்றும் 188 கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வாதங்கள் மனுதாரர்களின் வழக்கு போராட்டம் அமைதியானது என்றும் உள்ளூர்வாசிகளின் குறைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் நோக்கமாக கொண்டது. சம்பந்தப்பட்ட விற்பனை நிலையம் மக்கள் தொகை அதிகமாக உள்ள குடியிருப்பு பகுதியில் அமைந்திருந்தது. மேலும் அதன் இருப்பு சுற்றியுள்ள சமூகத்திற்கு, குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கணிசமான துயரத்தை ஏற்படுத்தியது. குடியிருப்பு மற்றும் உணர்திறன் மண்டலங்களில் கண்மூடித்தனமாக மதுபான விற்பனை நிலையங்கள் நிறுவப்படுவதற்கு எதிராக மாநிலம் முழுவதும் ஒரு பெரிய குடிமக்கள் இயக்கத்தின் ஒரு பகுதியாக இந்த போராட்டம் இருந்தது. பகுத்தறிவு.
கடலூர் மாவட்டம் செந்தியாந்தோப்பு காவல் நிலைய எல்லைக்குள் டாஸ்மாக் மதுபான விற்பனை நிலையம் அமைப்பதற்கு எதிராக மனுதாரர்கள் குரல் எழுப்பியதாக அமர்வு கண்டறிந்தது. குடியிருப்பு பகுதிகளில் இயங்கும் மதுபான விற்பனை நிலையங்களில் தீங்கு விளைவிக்கும் சமூக தாக்கம் குறித்து பொதுமக்கள், குறிப்பாக உள்ளூர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் நியாயமான கவலைகளை எழுப்பும் இது போன்ற வழக்குகளில் அமைதியான போராட்டங்களை குற்றச் செயல்களாக கருத முடியாது என்று அமர்வு தெளிவுபடுத்தியது. தங்களுக்காக அல்லாமல் சமூக நலனுக்காக செயல்படும் மக்களுக்கு எதிராக குற்றவியல் நீதி அமைப்பு எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டிய நீதிபதிகள், அமைதியான போராட்டம் குறிப்பாக பொது சுகாதாரம் மற்றும் சமூக நலனை பாதிக்கும் விஷயங்களில் அரசியலமைப்பு ரீதியாக பாதுகாக்கப்பட்ட உரிமை என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அத்தகைய போராட்டங்கள் அமைதியானதாகவும் வன்முறையற்றதாகவும் இருந்தால் குடிமக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் அரசாங்கத்திடம் பொறுப்பு கூறலை கோரவும் உரிமை உண்டு என்று கூறினார். எனவே மனுதாரர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்வது சட்ட செயல்முறையை துஷ்பிரயோகம் செய்வதற்கு சமமாகும் என்பதை குறிப்பிட்டு பெஞ்ச் அதை ரத்து செய்தது, அசல் மனுவை அனுமதித்தது. மேற்கொண்டு இந்த வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள்: இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் சிஆர்பிசி பிரிவு 482 நீதிமன்ற செயல்முறையை துஷ்பிரயோகம் செய்வதை தடுக்கவும் நீதியின் நோக்கங்களை பாதுகாக்கவும் உயர் நீதிமன்றங்களுக்கு உள்ளார்ந்த அதிகாரங்களை வழங்குகிறது. இந்த அதிகாரங்கள் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு விதிகளால் வரையறுக்கப்படவில்லை. மேலும் குற்றவியல் நடவடிக்கைகள், எஃப்ஐஆர்கள் அல்லது குற்றப்பத்திரிகைகளை ரத்து செய்ய பயன்படுத்தப்படலாம். பிரிவு 482 சிஆர்பிசியின் முக்கிய அம்சங்கள். உள்ளார்ந்த அதிகாரங்கள். பிரிவு 482 உயர்நீதிமன்றங்கள் உள்ளார்ந்த அதிகாரங்களை அங்கீகரிக்கப்படுகிறது. இது பிரிவு சிஆர்பிசி விதிகளை செயல்படுத்த அல்லது அநீதியை தடுக்க தேவையான உத்தரவுகளை பிறப்பிக்க அனுமதிக்கிறது. ரத்து நடவடிக்கைகள். சட்ட செயல்முறை துஷ்பிரயோகம் செய்யப்படும் போது அல்லது குற்றச்சாட்டுகள் ஒரு குற்றமாக இல்லாத போது குற்றவியல் நடவடிக்கைகள், எஃப்ஐஆர்கள் அல்லது குற்றப்பத்திரிகைகளை ரத்து செய்வதே பிரிவு 482இன் முதன்மையான பயன்பாடாகும். செயல்முறை துஷ்பிரயோகத்தை தடுத்தல். துன்புறுத்தல் அல்லது அற்பமான அல்லது எரிச்சலூட்டும் வழக்குகளை தொடருதல் போன்ற முறையற்ற நோக்கங்களுக்காக நீதிமன்ற செயல்முறை பயன்படுத்தும் போது தலையிட உயர்நீதிமன்றங்களுக்கு இந்த பிரிவு அதிகாரம் அளிக்கிறது. நீதியின் முடிவை பாதுகாத்தல். இது ஒரு பரந்த நோக்கமாகும். கடுமையான சட்ட நடைமுறைகளிலிருந்து விலகுவதாக இருந்தாலும் கூட ஒரு வழக்கில் நியாயத்தை நீதியை உறுதி செய்வதற்கு தேவையான போது உயர் நீதிமன்றங்கள் நடவடிக்கை எடுக்க அனுமதிப்பதாகும். தாக்கல் செய்வதற்கு வரம்பு இல்லை. பிரிவு 482இன் கீழ் மனு தாக்கல் செய்வதற்கு நிர்ணயிக்கப்பட்ட கால அவகாசம் ஏதுமில்லை. ஆனால் இது பொதுவாக ஒரு நியாயமான காலத்திற்குள் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமான பரிசீலனைகள். மைல்கல் தீர்ப்புகள். ஹரியானா மாநிலம் எதிர் பஜன்லால் வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பிரிவு 482இன் கீழ் நோக்கம் மற்றும் பயன்பாட்டை தெளிவுபடுத்தும் ஒரு முக்கிய வழக்காகும். குறிப்பாக எஃப்ஐஆர்களை ரத்து செய்வது தொடர்பாக முழுமையான பார்வையில்லை. விசாரணை நடந்து கொண்டிருந்தாலும் அல்லது ஒரு மனுவிற்கு வேறு நடைமுறை தடைகள் இருந்தாலும் கூட பிரிவு 482இன் கீழ் ஒரு உயர்நீதிமன்றம் தனது அதிகாரங்களை பயன்படுத்தலாம். விருப்புரிமை அதிகாரம். பிரிவு 482 அதிகாரங்களை பயன்படுத்துவது விருப்புரிமை கொண்டது மற்றும் ஒவ்வொரு வழக்கின் குறிப்பிட்ட உண்மைகளை மற்றும் சூழ்நிலைகளை பொறுத்தது.
ஆர்வங்களை சமநிலைப்படுத்துதல். இந்த அதிகாரங்களை பயன்படுத்தும் போது உயர்நீதிமன்றங்கள் நீதியை பெறுவதற்கான தேவையை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு உரிமைகள் மற்றும் சமூகத்தின் நலன்களுடன் சமநிலைப்படுத்த வேண்டும். ஐபிசி பிரிவு 188 என்பது சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொது ஊழியரின் உத்தரவை வேண்டுமென்றே மீறுவதை கையாள்கிறது. அவ்வாறு மீறுவதால் மனித உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அல்லது கலவரம் ஏற்பட வாய்ப்பிருந்தால் அது குற்றமாக கருதப்படும். இதற்கான தண்டனை 6 மாதங்கள் வரை அல்லது 1000 ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். விரிவாக விளக்கினால், இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 188 ஒரு பொது ஊழியரால் முறையாக அறிவிக்கப்பட்ட உத்தரவை மீறுவதால் ஏற்படும் குற்றங்களை பற்றியது. இந்த பிரிவு பின்வரும் சூழ்நிலைகளில் பொருந்தும். ஒரு பொது ஊழியர் சட்டப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தால், அந்த உத்தரவை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்தால், ஒரு நபர் அந்த உத்தரவை வேண்டுமென்றே மீறினால், அந்த மீறல் மனித உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் அல்லது கலவரத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டால், இந்த பிரிவு ஒரு நபர் வேண்டுமென்றே சட்டத்தை மீறினால் தண்டிக்கப்படலாம் என்பதை தெளிவுபடுத்துகிறது. மேலும் அந்த மீறல் பொதுமக்களின் பாதுகாப்பு அல்லது நலனுக்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது கலவரத்தை தூண்டும் வகையில் அமைந்தால் அது தீவிரமான குற்றமாக கருதப்படும். எடுத்துக்காட்டாக, ஒரு பொது ஊழியரால் தடை செய்யப்பட்ட இடத்தில் கூட்டம் கூடுவதை தடுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தால், அதை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் கூடினால் அது பிரிவு 188 கீழ் குற்றமாகும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தால் அந்த உத்தரவை மீறி பொதுமக்கள் நடமாடினால் அதுவும் பிரிவு 188 கீழ் குற்றமாகும். இந்த பிரிவின் கீழ் அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா, ஐபிசி பிரிவு 143 என்பது சட்டவிரோத சபையில் உறுப்பினராக இருப்பதற்கு தண்டனை விதிக்கும் ஒரு பிரிவாகும். அதன்படி சட்டவிரோத சபையில் உறுப்பினராக இருப்பவர்களுக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். ஐபிசி பிரிவு 143 கீழ் முக்கிய அம்சங்கள். சட்டவிரோத சபை: 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் கூடி பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் அல்லது குற்றம் செய்ய தூண்டும் செயல்களில் ஈடுபடுவது சட்டவிரோத சபையாக கருதப்படும். உறுப்பினராக இருந்தால் அத்தகைய சபையில் உறுப்பினராக இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். தண்டனை: சட்டவிரோத சபையில் உறுப்பினராக இருப்பவர்களுக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். நோக்கம்: இந்த பிரிவு பொது அமைதியை பாதுகாக்கவும் வன்முறை மற்றும் இடையூறுகளை ஏற்படுத்தும் கூட்டங்களை தடுக்கவும் உதவுகிறது. எடுத்துக்காட்டாக, 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து ஒரு பொது இடத்திற்குள் நுழைந்து அங்கிருந்த பொருட்களை சேதப்படுத்துவது, மக்களுக்கு அச்சுறுத்தும் விடுவிப்பதும் சட்டவிரோத சபையாக கருதப்படும். அந்த சபையில் இருப்பவர்களுக்கு பிரிவு 143 கீழ் தண்டனை விதிக்கப்படலாம் என்று இந்த சட்டப்பிரிவு சொல்கிறது. மேலும் பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நம்ம யூடியூப் சேனல் வரக்கூடிய அனைத்து பதிவுகளுக்கும் மேற்கொண்டு அதற்கு உரிய தீர்ப்பினுடைய நகல்களும் இந்த வீடியோவின் கீழ் உள்ள விளக்க உரையில் பதிவு செய்யப்படுகிறது. தேவைப்படுவோர் அந்த பதிவை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.